ராஜபக்‌ஷ குடும்பத்துக்கு மன்னிப்பே கிடையாது, அவர்களுக்கான தண்டனை கிடைக்கும் என அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. இந்த அறிவிப்பு சம்பந்தமாக விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் நாட்டில் சிக்கன் குனியா மிக வேகமாக பரவி வருவதாக சொல்லப்படுகின்றது. இது சம்பந்தமாக இலங்கையில் சிக்கன் குனியா பரவி வருவது சம்பந்தமாக அமெரிக்காவும் பிரித்தானியாவும் ஒரு முக்கியமான எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இது குறித்தும் விரிவாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். யாழ்ப்பாணத்தில் மின்சார தாக்குதலுக்கு இலக்காகி குடும்பத் தலைவர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். போதைப் பொருள் கடத்தலுடன் சம்பந்தப்பட்ட ஏராளமானவர்கள் ஒரே நாளில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகள் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் இன்றைய கேலி சித்திர பகுதியில் கேலி சித்திரங்களுக்கு பதிலாக ஒரு சிறிய காணொளி துண்டு ஒன்று போட்டு காட்டியிருக்கின்றேன். அந்த காணொளி துண்டு நிச்சயமாக உங்களை ரசிக்க வைக்கும். எனவே அதையும் சேர்த்து பார்க்க போகின்றோம். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மே மாதம் 25ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. வாருங்கள், காணொளிக்குள் போகலாம். போதைப் பொருளுக்கு எதிராக நாடு முழுவதும் ஒரு பரவலான நடவடிக்கை ஒன்று எடுக்கப்பட்டது. எப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளிக்கிழமை எல்லா பகுதியிலையும் வந்து ஒரே நேரத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டு அன்றைக்கு மட்டும் 475 பேர் கைது செய்யப்பட்டிருக்கணும். அதில் வந்து ஏராளமான போதைப் பொருட்களும் மீட்கப்பட்டிருக்கிறது. 475 பேர் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகின்றார்கள். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 178 பேர் வந்து ஹெரோயின் போதைப் பொருள் வைத்திருந்தார்களாம். அதே போல ஐஸ் போதைப் பொருள் வந்து 131 பேர் வைத்திருந்தார்களாம். அதே போல 158 பேர் வந்து கஞ்சா போதைப் பொருள் வைத்திருந்தார்களாம். இப்படியாக 475 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் வெள்ளிக்கிழமை. இவர்களிடமிருந்து ஏராளமான போதைப் பொருட்களும் மீட்கப்பட்டுள்ளதாக போதைப் பொருள் ஒழிப்பு பிரிவினர் தெரிவித்துள்ளார்கள். இலங்கையில் தற்பொழுது சிக்கன் குனியா நோய் மிக வேகமாக பரவி வருவதாக சொல்லப்படுகின்றது. இந்த சிக்கன் குனியா நோயானது உயிர் ஆபத்தை ஏற்படுத்தும் விதமாக மிக மோசமான முறையில் பரவி வருவதாக சொல்லப்படுது. இது சம்பந்தமாக அமெரிக்க அரசாங்கமும் பிரித்தானிய அரசாங்கமும் தன்னுடைய நாட்டு குடிமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றன. அதாவது இலங்கைக்கு போகும்போது கவனமாக செல்லுங்கள், தடுப்பூசி போட்டுக்கொண்டு போங்கோன்னு சொல்லி எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் இலங்கை உள்ளிட்ட ஒரு சில நாடுகளில் வந்து சிக்கன் குனியா அண்மை காலமாக மிக வேகமாக பரவி கொண்டு வருதாம். அதுல வந்து அமெரிக்கா தன்னுடைய குடிமக்களுக்கு ஒரு முக்கியமான அறிவித்தல் ஒன்றை விடுத்திருக்கிறார்கள். என்னென்று சொன்னா கர்ப்பிணி பெண்களை வந்து இலங்கைக்கு போக வேண்டாம்னு சொல்லி, அதாவது வந்து குழந்தை பிரசவிக்கின்ற காலம் நெருங்கி வருவதாக இருந்தால், அந்த டெலிவரி டேட் வந்து நெருங்கி வருவதாக இருந்தால் நீங்கள் தயவு செய்து இலங்கைக்கு போக வேண்டாம். ஏனென்று சொன்னால் அந்த சந்தர்ப்பத்தில் வந்து சிக்கன் குனியா தாக்கினால் அது மிக மோசமான விளைவுகளை உருவாக்கும். எனவே அவர்களை போக வேண்டாம் என்றே அறிவித்திருக்கின்றார்கள். அதே போல ஏனையவர்களை வந்து தடுப்பூசி போட்டுக்கொண்டு போக சொல்லி அமெரிக்கா தன்னுடைய குடிமக்களுக்கு அறிவித்திருக்கின்றது. கிட்டத்தட்ட இதே போன்ற ஒரு அறிவித்தலை பிரித்தானிய அரசாங்கம் தன்னுடைய குடிமக்களுக்கு விடுத்திருக்கின்றார்கள். எனவே இந்த இரண்டு நாடுகளும் இந்த அறிவித்தலை வெளியிட்டதை அடுத்து இப்பொழுது இலங்கையில் சிக்கன் குனியா நோய் சம்பந்தமான ஒரு பேச்சு பரவலாக அடிபடுகின்றது. குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னா மேல் மாகாணத்தில் தான் கூடுதலாக பரவி வருவதாக சொல்லப்படுகின்றது. இந்த மேல் மாகாணத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா சிக்கன் குனியாவை கட்டுப்படுத்துவதற்கு ஒரு வார கால விசேட நடவடிக்கை எடுக்கப்படுவதாக சொல்லப்படுகின்றது.
அதே வேளையில் அடுத்த வாரம் வந்து நாடு முழுவதும் பரவலான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று சொல்லி சுகாதார அமைச்சினுடைய செயலாளர் டாக்டர் அனில் ஜெயசிங்க அவர்கள் அடுத்த வாரம் நாடு முழுவதும் நுளம்புகளை ஒழிப்பதற்கும் கட்டுப்படுத்துவதற்குமான ஒரு விசேட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கின்றது. இதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா இலங்கையில மட்டுமல்லாமல் வேறு சில நாடுகளையும் வந்து சிக்கன் குனியா வந்து வேகமாக பரவி கொண்டு வருதாம். அதாவது ரெயூனியன் தீவுகள், மொரீசியஸ், சோமாலியா மற்றும் மயோத் போன்ற இடங்கள்லையும் சிக்கன் குனியா வேகமாக பரவி வருவதாக சொல்லப்படுகின்றது. எனவே அனைத்து பொதுமக்களும் எச்சரிக்கையாக இருப்பது மிகவும் அவசியமானது. அதோடு வந்து வெளிநாடுகளிலிருந்து இப்போ ஏராளமான உறவுகள் இனி அடுத்தடுத்த மாதங்களில் வந்து இலங்கைக்கு கட்டாயம் போவீங்கள். எனவே நிலைமைகளை பார்த்து அவதானித்து அதுக்கேற்ற தடுப்பூசிகளை போட்டுக்கொண்டு போகிறது நல்லது. அதே வேளையில் தாயகத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய உறவுகளும் வந்து மிகவும் அவதானமாகவும் விழிப்போடையும் இருக்கணும். தயவு செய்து நுளம்புகளை ஒழிக்கின்ற நடவடிக்கைகளை முடிந்தவரை செய்யுங்கள். அத்துடன் நுளம்புகளில் இருந்து உங்களை பாதுகாக்கின்ற சகல ஏற்பாடுகளையும் செய்து வைப்பது மிகவும் பொருத்தமானது. மட்டக்களப்பிலிருந்து காலி நோக்கி சென்று கொண்டிருந்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்று விபத்துக்கு உள்ளானதில் 13 பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். அதில் ஒருவர் வந்து கொல்லப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவம் நேற்று சனிக்கிழமை விடிகாலை வேளையில் நடந்திருக்கிறது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, மட்டக்களப்பிலிருந்து காலி நோக்கி ஒரு பஸ் ஒன்று போய் கொண்டு வந்திருக்குது. போற வழியில பாத்தீங்கன்னு சொன்னா முன்னுக்கு ஒரு லொரி போய் கொண்டு வந்திருக்கு. அந்த லொரிக்கு பின்பக்கத்தால போய் அந்த பஸ் போய் இடிச்சிருக்குது. அப்படி இடிச்சதுல வந்து 13 பேர் காயமடைந்து தங்காலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கணும். அதுல ஒரு பயணி வந்து உயிரிழந்திருக்கிறார். அவருடைய உடல் வந்து சிதைவடைந்த நிலையில் இருப்பதால் அவரை வந்து இன்னுமே அடையாளம் காண முடியல என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அவ்வளவு கோரமான விபத்தாகவும் அவ்வளவு ஒரு மோசமான விபத்தாகவும் இது நடந்திருக்குது. என்ன பிரச்சனை சொன்னா, சாரதிக்கு வந்து நித்திர தூக்கமாக இருந்திருக்கலாம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இதே பிரச்சனை தான் எல்லா இடமும். அன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னா நுவரெலியாலையும் இதே சேம் பிரச்சனை தான். எனவே இரவு நேரத்தில் பஸ் ஓடுற சாரதிகள் வந்து அதுக்கேற்ற விழிப்போட போகணும். கொஞ்சம் நித்திர தூங்குற மாதிரி இருந்தால் பஸ்ஸை கொஞ்ச நேரம் நிப்பாட்டி வைக்கிறதுல எந்த விதமான பிழையும் இல்லை. அதை நீங்கள் பயணிகளுக்கு சொல்லி போட்டே செய்யலாம். எனவே அப்படியான நடைமுறைகள் இருக்கோ தெரியல. எனக்கு நித்திர வருது என்று சொல்லி பயணிகள்கிட்ட எப்படி சொல்றது, சொன்னாவே என்ன நினைப்பினம் என்று சொல்லியெல்லாம் நீங்கள் நெச்சிங்கன்னு சொன்னால் கடைசியில் போய் ஆபத்துலாம் முடியும். எனவே அதுக்கெல்லாம் வெக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாருமே மனிதர்கள் தான். மனிதர்களுக்கு உடல் சோர்வு வரும், நித்திர வரும், கண்ணை கட்டும், கண் எரியும், எல்லாம் எல்லாருக்கும் வரும். எனவே அதை சொல்றதுல எந்த விதமான வெக்கமும் இல்லை. எனவே இப்படியான சந்தர்ப்பங்களில் வந்து சாரதிகள் வந்து கொஞ்சம் கொஞ்ச நேரம் ஓய்வெடுத்துட்டு போனால் எந்த விதமான பிழையும் இல்லை. எனவே இப்படியான பிரச்சனைகளால் தான் இந்த விபத்துக்கள் நடக்குது. சாரதிக்கு நித்திர தூக்கமாக இருந்திருக்கும், அதனால கொண்டு போய் கட்டுப்பாட்டை இழந்து பின்பக்கத்தால கொண்டு போய் அந்த லொரிக்கு மேல மோதி இந்த விபத்து நடந்துள்ளது. இலங்கையில மிகவும் பரபரப்பாகவும் துணிச்சலாகவும் 24 மணி நேரமும் செயல்படுற ஒரு அமைப்பு என்று சொன்னா அது இந்த லஞ்ச ஊழல் ஆணைக்குழு தான். ஏராளமான விசாரணைகள், ஏராளமான கைதுகள், ஏராளமான சுற்றி வளைப்பு நடவடிக்கைகள் என்று சொல்லி அவர்கள் ஒரே பிஸி. எனவே அவர்கள் சிறப்பாக செயல்படுறபடியால தான் இப்ப இலங்கையில வந்து லஞ்ச ஊழல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுப்படுத்தப்பட்டு கொண்டிருக்குது. லஞ்ச ஊழலுக்கு எதிரான விழிப்புணர்வு வந்து மக்கள் மத்தியில வந்து பரவி கொண்டிருக்குது. என்ன பிரச்சனை சொல்லுங்க பாப்போம். இதுக்கு முதல் என்று சொன்னா, முன்னைய ஆட்சி காலங்கள் என்று சொன்னா லஞ்ச ஊழல் ஆணைக்குழு வந்து ஒரு நடவடிக்கை எடுக்குது வைங்களேன், போய் ஒரு ஆளை கைது செய்து வைங்களேன், கொஞ்ச நேரத்தால் பார்த்தா அவைக்கு ஒரு ஃபோன் ஒன்று வரும். ஒரு பெரிய அரசியல்வாதி அமைச்சர் ஃபோன் அடிச்சு சொல்லுவார், இன்றைக்கு காலம் ஒரு ஆளை கைது செய்தீங்கள், ஆளை பிடிச்சி வெளியில விடுங்க, ஆளை நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம் என்று சொல்லி ப்ரெஷர் பண்ணிவினோம், அழுத்தம் கொடுப்பினோம், அரசியல் செல்வாக்கை வச்சுக்கொண்டு. அப்போ லஞ்ச ஊழல் ஆணைக்குழுக்கு வந்து வெறுத்து போயிடும், என்னடா இது என்று சொல்லி ஒரு கடமையை வந்து ஒழுங்காக செய்ய முடியலை, எதையுமே செய்ய முடியலை, செய்தால் அங்கே கோல் வருது ஃபோன் வருது என்று சொல்லி. தானே இது கடந்த காலங்களில். இப்போ வந்து ஒருத்தருமே ஃபோன் அடிக்கிறீல்ல, யாருமே அவைக்கு ஃபோன் அடிக்கிறதும் இல்லை, அவையை விரட்டுறதும் இல்லை, மிரட்டுறதும் இல்லை, ப்ரெஷர் பண்ணுறதும் இல்லை, எல்லாமே வந்து சுதந்திரமாக விடப்பட்டிருக்கிறது. அதை தான் போலீஸ் திணைக்களம், அதை தான் குற்றப்புலனாய்வு திணைக்களமும். எனவே அப்படியான சுதந்திரமாக அவர்கள் செயல்படுறபடியால ஏராளமான கைதுகள், விசாரணைகள் என்று சொல்லி போய்கொண்டிருக்குது. இப்ப வந்து லஞ்ச ஊழல் ஆணைக்குழு ஒரு முக்கியமான தகவல் ஒன்று சொல்லி இருக்குது. என்னென்னு சொன்னா, அரசு திணைக்களங்கள் இருக்குத்தானே, அரசு நிறுவனங்கள், அதுக்குள்ள வந்து ஏராளமான லஞ்ச ஊழல் வந்து ரகசியமாகவும் சூட்சுமமாகவும் நடக்குதாம். அதுக்கு வந்து ஒவ்வொரு அரசு திணைக்களங்களுக்குள்ளேயும் இருக்கிற பெரியாக்கள்லேருந்து கடைசியாக்கள் வரைக்கும் எல்லாரும் சேர்ந்து கூட்டா மூடி மறைச்சு அதை செய்து கொண்டிருக்கிறோமாம் என்று சொல்லி தங்களுக்கு தகவல் வந்திருக்கு என்று சொல்லி ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த டிபார்ட்மெண்ட் இந்த பிரிவு என்று சொல்லி எக்ஸாக்டா சொல்லல, ஆனால் பொத்தாம் பொதுவாக சொல்லியிருக்கணும், இப்படி வந்து அரசு திணைக்களங்களுக்குள்ளேயே இன்னும் லஞ்ச ஊழல் இருக்குன்னு சொல்லி. எனவே இதில் சிக்கப்பட போறாக்கள் யாருன்னு தெரியல, யார் யாரெல்லாம் மாட்டுப்பட போயிடும் தெரியல. என்னதான் கூட்டாக சேர்ந்து களவு செய்தாலும், எல்லாருமா சேர்ந்து மூடி மறைச்சாலும், எல்லாரும் சேர்ந்து ஒரு ஆளை ஒரு ஆள் காப்பாத்தினாலும், என்றைக்காவது ஒரு நாள் அதுல ஒரு ஆள் தப்பி ஓடி போய் காட்டி கொடுக்கும், சொல்லி கொடுக்கும், இப்படி இப்படியெல்லாம் நடந்து என்று சொல்லி. ஓம் தானே. எனவே லஞ்ச ஊழல் ஆணைக்குழுக்கு அது சம்பந்தமான நிறைய தகவல்கள் வந்திருக்காம். எனவே இப்போ பொதுவாக ஒரு தகவலை சொல்லியிருக்கிறார்கள், அரச கட்டமைப்புக்குள்ளேயும் வந்து லஞ்ச ஊழல் இருக்குன்னு சொல்லி அடுத்த கட்டமாக நடவடிக்கைகள் எடுக்கப்படுமாம். யாழ்ப்பாணத்தில் மின்சார தாக்குதலுக்கு இலக்காகி ஒரு குடும்ப தலைவர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். இந்த சம்பவம் நேற்று சனிக்கிழமை இடம்பெற்றிருக்கிறது சுன்னாகம் பகுதியில். சுன்னாகம் பகுதியில் இருக்கின்ற பழைய போலீஸ் வீதி, அந்த வீதியில் இருக்கக்கூடிய ஒரு பூவரச மரத்தை வந்து ஒரு வெட்டியிருக்கார். பூவரச மரத்தில் போய் தடி வெட்டியிருக்கார். அந்த தடி வந்து மின்சார கம்பிக்கு மேலே விழுந்து அதில் கரண்ட் பாஸ் ஆகி இவருக்கு மேலே பாஸ் ஆகி அந்த இடத்துல வந்து தூக்கி எறிஞ்சு இவர் உயிரிழந்திருக்கிறார். பிறகு இவருடைய உடலை வந்து தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு போய் பிறகு மேலதிக விசாரணைகளுக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு உடல் பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு இப்பொழுது உடல் வந்து உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு உயிரிழந்த அந்த குடும்ப தலைவருடைய பேர் என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னா 48 வயதுடைய ராமசாமி ஸ்ரீகாந்தன் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ராஜபக்ஷ குடும்பத்துக்கு மன்னிப்பே கிடையாது, அவர்களுக்கான தண்டனைகள் வந்து கிடைச்சே தீரும் என்று சொல்லி அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. இதனை சொல்லியிருப்பவர் அரசாங்கத்தின் சார்பாக அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி அவர்கள். ஏன் இந்த கருத்தை சொன்னவர் என்று சொன்னா, நாமல் ராஜபக்ஷ இருக்கார் தானே, அவர் வந்து வெள்ளிக்கிழமை அரசாங்கத்துக்கு ஒரு அறிவுரை என்று சொன்னவர். என்ன சொன்னவர் என்று சொன்னா, ராஜபக்சர்களை வந்து கைது செய்யறதை விட்டுட்டு, ராஜபக்சர்கள் மேல நடவடிக்கை எடுக்கிறதை விட்டுட்டு நீங்கள் மக்களை கவனிங்கோ, ஆட்சியை கவனிங்கோ, ஆட்சியை நல்ல விதமாக கொண்டு போறதிலேயே கவனம் செலுத்துங்கன்னு சொல்லி அரசாங்கத்துக்கு ஒரு அறிவுரை மாதிரி சொன்னவர். எனவே நாமல் ராஜபக்ஷ அறிவுரை சொன்னா அரசாங்கத்துக்கு கோபம் இருந்தானே. எனவே அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி சொல்லியிருக்கார், நீங்கள் ஒன்றும் எங்களுக்கு அறிவுரை சொல்ல தேவையில்லை, இந்த நாட்டை வந்து நாசமாக்கினதே நீங்கள் தான், நாட்டை வந்து கொள்ளையடிச்சதே நீங்கள் தான், நீங்க வந்து தண்டனைகள்ல இருந்து தப்பவே முடியாது, உங்களுக்கு மன்னிப்பும் கிடையாது, மக்களும் உங்களை மன்னிக்க மாட்டார்கள், அரசாங்கமும் உங்களை மன்னிக்காது. எனவே நீங்கள் எங்களுக்கு அறிவுரை சொல்ல தேவையில்லை, எங்களுக்கு தெரியும் நாட்டை பாதுகாத்துக் கொள்ள, நீங்கள் வந்து உங்களுக்கு வரப்போற தண்டனைகளை மட்டும் பார்த்துக் கொள்ளுங்க என்று சொல்லி கடுமையான தொனியில் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார் அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி அவர்கள். எனவே ராஜபக்ஷ குடும்பத்துக்கு மன்னிப்பு கிடையாதுன்றதை அரசாங்கம் மீண்டும் ஒரு தடவை உறுதிப்படுத்தி இருக்கிறது. அதெல்லாம் சரிதான். இருந்தாலும் ராஜபக்ஷ குடும்பத்தில் இருக்கக்கூடிய மேல்மட்டத்து ஆட்கள்ல நீங்க இன்னும் கை வைக்கல அல்லது கை வைக்கிறதுக்கு தயங்குறீங்கன்னு சொல்லி பொதுமக்கள் மத்தியில வந்து ஒரு பேச்சொன்று இருக்குத்தானே. எனவே அதையும் அரசாங்கம் கவனிக்கணும். நீங்கள் அவர் இவரென்று பார்க்காமல் எல்லார் மேலேயும் நடவடிக்கை எடுத்தால் தான் மக்களுக்கு இன்னும் கூடுதலான நம்பிக்கை வரும். இந்த அரசாங்கம் வந்து யாருக்கும் பயப்படாத அரசாங்கம், உண்மையாகவும் நேர்மையாகவும் செயல்படுதுன்னு சொல்லி பொதுமக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஒன்று வரும். எனவே அதை வந்து அரசாங்கம் மிக விரைவில் செய்யும் என்று சொல்லி எதிர்பார்க்கலாம். இதுக்கிடையில வந்து அடுத்ததாக கைது செய்யப்பட இருக்கின்ற 12 பேர் என்று சொல்லி ஒரு பட்டியல் ஒன்று வெளியாக இருக்கிறது. அந்த பட்டியலில் வந்து இனி வரும் காலங்களில் வந்து லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால வந்து கைது செய்யப்பட இருப்போர் என்று சொல்லி அந்த பட்டியலில் வந்து 12 பேர் பேர் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த 12 பேர்ல முதலாவது ஆளே வந்து நாமல் ராஜபக்ச தான். எனவே நாமல் ராஜபக்ச வந்து எந்த நேரத்திலும் கைது செய்யப்படலாம் என்று சொல்லி அரசல் புரசலாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அதே நேரம் அந்த 12 பேர் கொண்ட பட்டியல் இருக்குத்தானே, அதுல வந்து மைத்ரிபால சிறிசேன, ரணில் விக்ரமசிங்க, கோட்டாபய ராஜபக்ச 3 பேர்ட்ட பேரும் அதில் இருக்காம். எனவே வந்து இவர்கள் மேலேயும் வருங்காலத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திர பகுதி. இன்றைய கேலி சித்திர பகுதியில் கேலி சித்திரங்களுக்கு பதிலாக ஒரு சிறிய காணொளி துண்டொன்று போட்டு காட்டப் போவதாக நான் முதலே சொல்லியிருந்தேன். நான் அந்த காணொளி வந்து செயற்கை நுண்ணறிவை கொண்டு உருவாக்கப்பட்டது. உங்களுக்கு தெரியும், இது செயற்கை நுண்ணறிவு காலம், ஏஐ காலம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் காலம். இதில் வந்து என்னென்னவோலாம் நடந்துன்னு இருக்குது, எப்படி எப்படி எல்லாமோ உருவாக்கப்படுது, புதுசு புதுசாலாம் உருவாக்கப்படுது. அந்த வகையில் இப்போ நீங்கள் இந்த காணொலியை பார்க்க போறீங்க. இந்த காணொலியில் வாரது யார் என்றது உங்களுக்கு நல்ல வடிவாகவே தெரியும். இதோ அந்த சிறிய காணொளி.
ජනාධිපතිතුමා ගිහිල්ලා කංකසන්තුරේදී නල්ලමා නල්ලමා කියලා අහන නල්ලමා අර්සි ඉල්ල මාව් ඉල්ල උප්පු ඉල්ල නල්ලමා නල්ලමා මගුල තමයි නල්ලමා.